நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அட நம்மாளு.
பொறுக்கி நாயே, உனக்கு ஒரு வேலையே இல்லையாடா? எப்போ பார்த்தாலும் இதே வேலையை தான் அலைஞ்சிட்டு இருப்பியா? எப்படா நான் வருவேன் என்னை இடிப்போம்னு நினைச்சிட்டு நின்னியா?
என்னாச்சு இவளுக்கு? கடையில வச்சு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை ஆயிடுச்சு, அதனால திட்டினா ஓகே. அதுக்கப்புறம் நல்லா தானே பேசினா, இப்ப என்ன மறுபடியும் திட்டுறா? அப்படி பார்த்தாலும் இப்பவும் அவ தானே வந்து இடிச்சா, என்னமோ நான் இடிச்ச மாதிரி என்னைய திட்டுறா.
பொறுக்கி, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், அங்கே என்ன விட்டதை பார்த்துட்டு இருக்கேன். இதே வேலையை தான் அலைஞ்சிட்டு இருக்கியா? ஊருக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய விட மாட்டே போல இருக்கே.
ஏய் என்ன என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, கொஞ்சம் வாய் மூடு சரியா? வந்து இடிக்கிறதையும் இடிச்சுட்டு எங்களையே திட்டுவியா? உன்னையெல்லாம் தாங்கி பிடிச்ச மாதிரி என்னைய சொல்லணும், அப்படியே கீழே விழுவிட்டுன்னு விட்டுருக்கணும், அப்புறம் தெரியும்டி.
ஏய் என்ன டீலாம் சொல்லிட்டு இருக்க? உனக்கு மரியாதை அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன நான் என்ன உன் பொட்டாட்டியா டீ சொல்லிட்டு இருக்கிறதுக்கு?
ஆமா, இப்ப இவளை பொண்டாட்டின்னு நினைச்சுதான் நான் டி சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொடி இவளே, அப்படி பார்த்தா நீ தான் என்னை டான்ஸ் சொல்ற, அப்ப நான் என்ன உன் புருஷனா?
சீ கர்மம், உன்னைய அந்த மாதிரியெல்லாம் நான் நினைப்பேன் நினைச்சிட்டு இருக்கியா? கனவுல கூட அப்படியெல்லாம் நினைக்காத. உன்னையெல்லாம் சீ பார்க்கவே அருவருப்பமா இருக்குன்னு சொல்றேன். உன்னைய போய் நான் எப்படி என் பிரச்சனை நினைப்பேன்? லூசு.
ஆனா எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையே. காலையில கடையில வந்து ஒரு இடி இடிச்ச, இடிச்சதும் இல்லாம என்னை திரும்பி திட்டின, இப்போ நீயா தான் வந்து இடிக்கிற, மறுபடியும் திட்டுற மாதிரி திட்டுற. இதெல்லாம் பார்த்தா என்னமோ என்னை பிடிச்சிதான் இடிக்கிற மாதிரி இருக்கு.
அது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா? டேய் உனக்கு மரியாதை அவ்வளோதான் சொல்லிட்டேன். உன்னை பார்த்தாவே அருவருப்பமா இருக்குன்னு சொல்றேன், உன்னைய போய் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். உன்னைய
என்னடி என்ன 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 பண்ண முடியும் உன்னால? அங்கேயாவது ரூமு, உன்னை கிஸ் பண்ணது யாருக்கும் தெரியாது. இப்ப அது மாதிரி பண்ணேன்னு வச்சுக்கவேன் எல்லாரும் பாப்பாங்க. என்ன ரெடியா?
பொறுக்கி, எப்ப பார்த்தாலும் அதே நினைப்புல தான் இருப்பான் போல இருக்கு. கருமம்.
அக்கா என்னக்கா நடக்குதுங்க?
லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னக்கா சொல்ற, ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா?
சி வாய் முறி, நான் சும்மா கோவத்துல சொன்னா திருப்பி நீ அதே சொல்லுவியா? இவனையெல்லாம் யாராவது போய் லவ் பண்ணுவாங்களா? கருமம், இவனை பார்த்தாவே பிடிக்க மாட்டேது. இந்த ஊர்ல இருக்கிறதுல இதுதான் பெரிய பொறுக்கின்னு நினைக்கிறேன். எந்த பொம்பளை பிள்ளையும் விட மாட்டான் போல இருக்கு. பொறுக்கி எங்க போனாலும் பின்னாடியே வரான். சி.
ஏய் என்னடி வார்த்தைக்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்னு சொல்ற? பொறுக்கி என்ன பண்ணுவான்னு தெரியும்ல, கடையில வந்து பண்ணதெல்லாம் உனக்கு பத்தல, அப்படித்தானே?
பொறுக்கி என்ன பண்ணுவான்னு அவன் பண்றதை பார்த்து தான் தெரியணுமா என்ன? நீ பேசுறத வச்சே தெரிய வேண்டாம் நீ பொறுக்கி தானே. போடா போடா, எதுவும் பேச விரும்பலனா உன்னைய பார்த்தாவே பிடிக்க மாட்டேது. முதல்ல தள்ளி போ, பக்கத்துல நின்று தொலையாத.
ஆமா, எனக்கு அப்படியே ரொம்ப ஆசை உன் பக்கத்துல வந்து நிக்கணும்னு. சி போடி என்கிட்ட.
டீ போடா பொறுக்கி நாயே.
மச்சான் மச்சான்.
என்னடி உங்க அக்கா போயிட்டா, நீ போகல?
அவளை நான் கூட்டிட்டு போலான்னு வந்தா அவ உங்க கூட சண்டை போட்டுட்டு இங்கிட்டு போயிட்டா. நான் எங்க இருந்து அப்புறம் கூட்டிட்டு போறது? ஏன் மச்சான் அவளோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாண்டி, உங்க அக்கா சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஆசை பாரு அவளோட சண்டை போடணும்னு. நீ வேற ஏன்டி அவளா வந்து இடிக்கிற, இடிச்சுட்டு திட்டிவிட்டு போய்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் எங்க எந்திரி புடிச்சிங்க உமனா முஞ்சி.
என்னது உமனா முஞ்சா?
ஆமாண்டி, எப்ப பார்த்தாலும் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா எல்லாருமே உமனா முஞ்சின்னு தான் சொல்லுவாங்க, அப்புறம் வேற எப்படி சொல்லுவாங்க?
ஐயோ, நம்மளும் அப்ப அடிக்கடி அப்படித்தானே கோவப்பட்டு கோவப்பட்டு பேசணும். அப்ப நம்மளையும் எல்லாரும் அப்படித்தானே சொல்லுவாங்க, உமனா முஞ்சி உமனா முஞ்சின்னு. சிச்சு, மச்சானும் அப்படித்தானே நம்மளை நினைப்பாங்க. ஐயோ இனிமேல் நம்மளும் யார்ட்டுமே கோவமா பேசவே கூடாது.
என்னடி எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்க? ஆமா, நீயும் பூமாரியும் ஒரே கிளாஸ் தானே? 12வது தானே படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ம் ஆமாம் மச்சான், நானும் பூமாரியும் ஒரே கிளாஸ் தான். இந்த வருஷத்தோட நாங்கள் 12th முடிக்கிறோம்.
12வது முடிக்கிறதெல்லாம் பெருசு கிடையாது. மார்க் ஒழுங்கா எடுக்கணும் சரியா? காலேஜ் கொண்டு போய் சேர்க்கணுமா வேண்டாமா?
அதெல்லாம் நாங்கள் ஒழுங்காக தான் படிக்கிறோம். நீங்களாம் ஒன்று சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன் எங்களுக்கெல்லாம் படித்து மார்க் எடுக்க முடியாதா?
ஏய், இப்ப என்னடி சொல்லிட்டேன்? ஒழுங்கா படிச்சு மார்க் எடுக்கிற வழியை பாருங்க, காலேஜ் கொண்டு சேர்க்கணும் தானே சொன்னேன். என்ன நீ உங்க அக்கா மாதிரி கோவப்படுவ போல இருக்கே.
ஐயையோ போச்சு, இப்போதான் நினச்சேன் கோவப்படக்கூடாதுன்னு. ஐயோ என் வாயும் சும்மாவே இருக்காது போல இருக்கு. எப்பவுமே கோவப்பட்டு கோவப்பட்டு எது பேசினாலும் கோவமா பேசுகிற மாதிரியே இருக்கு. ஆ கடவுளே, கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது. சத்யா கோவப்படாத, மச்சான்ட்ட கோவப்படாத. மச்சான் உன்னைய ரொம்பவே தப்பா எடுத்துக்குவாங்க, கோவப்படாம பேசு. ஐயோ மச்சான், நான் எங்கள் அக்கா மாதிரிலாம் இல்லை, கோவம்லாம் பட மாட்டேன். அது சும்மா தான் சொன்னேன். இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமேன்னு.
அதானே பார்த்தேன். இப்ப போனால ஒருத்தி அவளை இந்த மாதிரி கோவப்படுறதுனாலதான் கண்டாலே பிடிக்க மாட்டேது. அதனால நீ இது மாதிரிலாம் கோவப்படுற வேலையெல்லாம் வச்சுக்காத சரியா?
சே சே, நான் கோவமே பட மாட்டேன் மச்சான்.
நீ இப்படியே எல்லா இடத்துலயும் பல்ல காமிச்சிட்டு போயிருவியா?
ஐயோ மச்சான், இப்போ நீங்கள் என்னை என்னதான் பண்ண சொல்கிறீங்க? கோவப்படுன்னு சொல்கிறீங்களா, கோவப்படாதன்னு சொல்கிறீங்களா?
நான் கோவப்படாதன்னுலாம் சொல்லல, கோவப்படு வேண்டான்னு சொல்லல. அது கரெக்டான இடத்துல கோவப்படணும் சரியா? இப்ப உங்க அக்கா கோவப்பட்டு போனா பாரு, எதுக்காக கோவப்பட்டான்னு தெரியுமா?
என் அக்கா பின்னாடி பொறுக்கி மாதிரி திரியிறீங்களாமே, அதனால தான் அவ உங்களை திட்டிட்டு போகிறதா சொல்லிட்டு போறா.
என்னது பொறுக்கி மாதிரி தெரியுறேனா?
ஐயோ மச்சான், நான் அப்படி சொல்லலை, எங்கள் அக்கா அப்படி சொல்லிட்டு போனா. இப்போதானே மச்சான் நீங்கள் கேட்டீங்க எங்கள் அக்கா என்ன சொல்லிட்டு போனான்னு, அதைத்தானே நான் சொன்னேன்.
சரி சரி, ஓகே ஓகே. இப்ப அதைத்தானே சொல்ல வந்தேன். ஆமா, கோவப்படலாம், சரியான இடத்துல கோவப்படணும். இப்ப உங்க அக்கா இப்படி சொல்லிட்டு போறாள், அது உண்மையான ரீசனே கிடையாது. அவ விழுக வந்தா அவளை நான் புடிச்சேன், அது அவளுக்கு பொறுக்கித்தனமா தெரியுது. அது மாதிரி காரணம் இல்லாத இடத்துல எல்லாம் கோவப்படக்கூடாது. அதைத்தான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
மச்சான் நீங்கள் பொறுக்கி இல்லைன்னு நீங்கள் சொன்னாதான் தெரியணுமா என்ன? உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா?
டேங்கப்பா, அப்படி என்ன தெரியும் என்னை பத்தி உனக்கு?
ம் தெரியும். வீட்டில் அம்மாவும் அத்தையும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில அதிகமாக உங்களை பற்றி தான் பேசுவாங்க. நீங்கள் தான் சின்ன வயசுலேயே அம்மா அப்பாவுக்காக ரொம்ப தூரம் போயிட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களை மாதிரி நல்ல பையன் வேறு யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ, அவ்வளவு சொல்லுவாங்களா? சரி, வேற என்னென்ன சொல்லுவாங்க?
அப்புறம் உங்களுக்கு சீக்கிரமே நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசுவாங்க.
ஓ, அந்த விஷயம் வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? என்னடா இன்னும் அந்த பேச்சு எடுக்கலையேன்னு நினைச்சேன், அதையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வேற வேற என்ன சொல்லுவாங்க?
எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் பேசுவாங்க. அவங்க இது மாதிரி தான் பேசும்போது தான் நான் கேட்டிருக்கேன். அதிகமாக உங்களை பற்றி நல்ல விதமாக தான் சொல்லுவாங்க, வேறு எதுவும் சொன்னது கிடையாது.
சரி சரி, அவங்க பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டது போதும். ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு போ. எங்க உங்க அக்கா போனால போய் அவளை தேடு முதல்ல.
ஆமாம், நீங்கள் எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க? எங்கள் வீட்டுக்கு வரவே இல்லை.
நைட்டு தாண்டி ஊர்ல இருந்து வந்தேன். வந்தாக்களே உங்க வீட்டுக்கு தான் முதல்ல வந்தேன். உன்னைய காணோம், நான் என்ன பண்றது?
நேற்று ரெக்கார்டு ஒர்க் இருந்துச்சு, அதனால ரூம்ல இருந்து எழுதிட்டு இருந்தேன். நான் வெளியில் வரவே இல்லை அதிகமாக. சாப்பாடே அம்மா ரூமில் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம் சரி சரி, படி படி, நல்லா படி சரியா? உனக்கும் சாக்லேட்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். வீட்டுல இருக்கு, நான் வரும்போது எடுத்து வந்து தரேன்.
ம் சரி மச்சான்.
சக்தி இங்க கொஞ்சம் வா. ஆ இந்த வாரேனே. சரி நீ கணேசனை கூப்பிடுறாரு, நான் போறேன். உங்க அக்கா இங்கிட்டு போனா என்கிட்ட முழுத்த மாதிரி நம்ம ஊர் பசங்கள்ட்ட வேற யாரையாவது வம்பிழுத்துட்டு இருக்க போறா. போ, நம்ம ஊர் பசங்க என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, தூக்கிட்டு போயிருவாங்க. போய் அவளை பார்த்து கூட்டிட்டு போ.
சரி மச்சான், நான் பார்த்து கூட்டிட்டு போறேன்.
நீயும் பார்த்து பத்திரமா போ. 12வது படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் இப்ப பார்க்க பெரிய பிள்ளை மாதிரி இருக்க, அழகாவும் இருக்க. சரியா? பார்த்து பத்திரமா போ. உன்னையும் பார்த்தா எவனும் விட மாட்டான், தூக்கிட்டு போனாலும் போயிருவாங்க.
சீ போங்க மச்சான்.
சரிடி சரிடி, ரொம்ப வெக்கப்படாத. வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்கிற. எனக்கே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பாத்துக்க.
மச்சான்
சக்தி கொஞ்சம் சீக்கிரம் வாடா. சரி சரி, நீ பார்த்து பத்திரமா போ. விட்டா இனிமே கணேசன் இங்கேயே வந்துருவாரு. நான் போறேன்.
ம் சரி மச்சான். நம்ம என்ன பார்க்க அவ்வளோ அழகாவா இருக்கும்? இது நாள் வரையும் யாரும் அப்படி சொன்னது கிடையாது. எனக்கு மச்சானை பிடிக்கும், அதனால அவர் எனக்கு பார்க்க அழகா தெரிகிறாரு. அப்ப நானும் மச்சானுக்கு அழகா தெரியலன்னா என்னையும் மச்சானுக்கு பிடிக்குமோ? எப்படியோ என்னைய மச்சானுக்கு பிடிச்சா எனக்கு ஓகே தான்.
என்னடா சபரி, கோவில்ல ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சுல, இனி வீட்டுக்கு போக வேண்டியதானே?
ஆமா மாப்பிள்ள, காப்பு கட்டுறது தான் விசேஷம், அதுவே முடிஞ்சிருச்சு. இனி என்ன படம் தான் ஓட்டுவாங்க. படம் தான் நம்ம போன்லயே பாத்துக்கிறோமே, அப்புறம் என்னத்துக்கு இங்க இருந்து பாத்துக்கிட்டு. வீட்டுக்கு போலாம்டா, போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ஆபீஸ் போற வழியை பார்க்கலாம்.
என்னடா சொல்றீங்க, ஆபீஸ் போகணுமா?
அப்புறம் ஆபீஸ் போகாம என்ன கோயிலே படுத்துவங்க சொல்றியா? டேய் ஏன்டா, ஆபீஸ் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரலாம்ல. இங்க எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது. இனிமே நைட் ஃபங்க்ஷன் தான், அதுவும் 9 மணிக்கு மேலதான். உனக்கு தான் ஆபீஸ் 6:30க்கெல்லாம் முடிஞ்சிடும்ல, அப்புறம் என்ன?
இல்லடா, கோயில் திருவிழாக்குன்னு வந்துட்டோம். சரின்னு 10 நாள் லீவ் போடலான்னு நினைச்சேன்.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. இப்பதான் போய் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணியிருக்க, அதுக்குள்ளேயும் 10 நாள் லீவு. சூப்பர். எப்படியும் இந்த 10 நாள் லீவ் முடிஞ்சிட்டு போறதுக்குள்ளேயும் நீ ஆபீஸ் விட்டு துரத்திடுவாங்கடா.
ஏய் ஏன்டா ஏன்டா உனக்கு இவ்வளவு கொலவெறி? ஏதோ 10 நாள் நீங்க ஜாலியா இருந்துட்டு போலாமே நினைச்சா என் ஆபீஸை விட்டு துரத்திடுவாங்கன்னு சொல்ற. டேய் சிவா பாரா எப்படி எல்லாம் சொல்றான்னு. ஏய் என் மச்சான் என்னடா தப்பா சொல்றான்? சரியா தானடா சொல்றான். நீ ஆபீஸ் ஜாயின் பண்ணி 1 வீக் தானடா ஆகுது, அதுக்குள்ளேயும் 10 நாள் லீவ் போட்டா உன்னை ஆபீஸை விட்டு தூக்கிட மாட்டாங்க? சூப்பர்டா சூப்பர். நல்லா ஃப்ரெண்டா இருக்கும்போதே என்னை வச்சு செய்வீங்க. இப்ப என்ன சொல்லவா வேணும், மாப்பிள்ளை மச்சானா வேற ஆயிட்டீங்க. நடத்துங்க நடத்துங்க.
டேய் நீ ரொம்ப ஓவரா நடிக்காத. உன் ஆள் இந்த ஊர் தானே, அதனால தானே நீ இப்படி எல்லாம் நடிக்கிற. போது போது நிறுத்து. 10 நாள் இங்க இருந்தா உன் ஆளை பார்க்கலாம், அதனாலதான் இப்படி எல்லாம் நடிச்சிட்டு இருக்க.
ஆமாடா மச்சான், சரியா சொன்ன. அதனாலதான் இவன் இப்படி பிட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். ஆமா, நான் மட்டும் தான் என் ஆளை பார்க்க வந்திருக்கேன். இவன் அக்காவையும் மாமாவையும் மட்டும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கான். இவன் வேற சும்மா சும்மா மறைச்சிக்கிட்டே இருக்கான். சரிடா, நான் நாளைக்கு ஆபீஸ் போறேன், முறைக்காத.
ஹலோ சார், நாளைக்கு நீங்க ஆபீஸ் போங்கன்னு உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, சரியா? நாளைக்கு நீ ஆபீஸ் போற, இது என்னோட ஆர்டர். நாளைக்கு மட்டும் நீ போகாம இரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
இப்ப சாமி போகாம இருந்தா மட்டும் விட்டுருவா போற, போய் தொலைறேன் விடு.
டே அருளு, டே சபரி, எப்படிடா இருக்க? எனக்கு என்னடா, நல்லாதான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? நீ எப்போ ஊர்ல இருந்து வருவேன்னு உங்க அண்ணன் கேட்டு உங்க அண்ணன் எதுவுமே சொல்லல. நீ என்னடா திருப்பி வந்து நிக்கிற?
நான் வர்றது யாருக்குமே தெரியாதுடா. இப்பதான் வந்தேன், வீட்டுல யாரும் இல்ல. சரி எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பாங்களேன்னு நான் இங்க வந்துட்டேன்.
ம் சரி சரி. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கல? ம் நல்லா இருக்கேன்டா. யாரு உன் ஃப்ரெண்ட்ஸா? ம் ஆமாண்டா. இவன் சிவா, இவன் பிரதீப். சிவா, பிரதீப், இது யாருன்னு தெரியுதா?
ஆ தெரியுது மச்சான், சக்தி என்ன தம்பி தானே?
பரவாயில்லையே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
உங்க மூஞ்சி உங்க அண்ணன் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு, அதனாலதான்.
சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம்னு. ஆமா சபரி, எங்க அண்ணன் எங்க? உங்க அண்ணன் கணேசனோட இருந்துச்சு. சரி சரி, நான் போய் பாக்குறேன். ஆமா, எங்க உன் தங்கச்சி சோனி?
இவன் என்ன வந்ததும் நம்மளை பத்தி கேக்குறான். என்ன பிரதர், வந்ததும் வராதமா நீங்க வீட்டுல இருக்கிறவங்க யாரை பத்தியும் கேட்காம சபரி தங்கச்சி பத்தியும் கேக்குறீங்க?
அதுவா சிவா, நீங்க கேட்டுட்டீங்க சொல்லாம இருப்பேனா? அது ஒரு கதை. நான் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் சொல்றேன்.
இது என்னடா புது கதை?
என்னடா சபரி, நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லல. எங்க உன் தங்கச்சி இந்நேரம் வந்திருப்பாளே வாய் அடிக்க. சித்தி, எங்க அம்மா, அப்புறம் என் சித்தி பொண்ணுங்க எல்லாரோடும் சேர்ந்து உள்ள சாமி கும்பிட போனாடா. இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அப்ப சரி, நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். நீ வரியா?
என்னது, நீயும் சாமி கும்பிட உள்ள போறியா?
என்னது நானா? நான் இப்பதான்டா உள்ள போயிட்டு வந்தேன். சிவா, நீ போறியா சாமி கும்பிட?
இல்ல மச்சான், இல்ல நான் போகல. இப்பதானே நானும் உன் கூட வந்துட்டு வந்தேன்.
பிரதீப், நீ போறியாடா உள்ள சாமி கும்பிடுறதுக்கு?
டேய், நானும் இப்பதானடா உங்களோட உள்ள வந்துட்டு வந்தேன். மறுபடியும் எதுக்குடா உள்ள?
சரி அப்போ ஓகே, நீங்க வரலன்னா என்ன, நான் அவனோட போயிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறீங்களா?
என்னது, நீயும் அவனோட போறியா? ஐயோ. டேய் மச்சான் சபரி, என்னடா எங்களை மட்டும் தனியா விட்டுட்டு போற? நாங்க எப்படிடா தனியா நிக்கிறது? டேய் சிவா, நம்ம ரெண்டு பேரும் என்ன சின்ன குழந்தையாடா அந்த கூட்டத்துல காணாம போறதுக்கு? அப்படியே காணாம போனாலும் என்ன பிரச்சனை? ஆளாளுக்கு ஒரு போன் வச்சிருக்கோம், போன் பண்ணா அவங்க வர போறாங்க. சரி சரி சபரி, நீ போயிட்டு வா, நாங்க வெயிட் பண்றோம். மத்த நேரத்துல ஏதாவது பேசுடான்னா வாய் மூடிட்டு இருப்பான். இப்ப நேரம் கெட்ட நேரத்துல சரியா பேசுறான். இவனை வச்சுக்கிட்டு.
சரி மாப்பிள்ள, நீயும் பிரதீப்பும் இங்கே நின்னுங்க, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன். இல்லை இங்கே நிற்க ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அங்கே மைக் செட் வச்சிருக்காங்கல்ல, அந்த இடத்துல போய் நின்னுங்க, நான் வந்துடுறேன். ஓகேவா?
ம் சரி மச்சான், வேணும்னா நாங்களும் உள்ள வரட்டுமாடா? ஏய் சிவா, நம்ம எதுக்குடா மறுபடியும் உள்ள போனோம்? இப்பதானே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம வா, அந்த அங்கனே போய் நிக்கலாம். உன்னை வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாதுடா.
என்ன மாப்பிள்ள, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
சே சே, ஒண்ணும் இல்லை மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீ போ, அந்த பிரதரை கூட்டிட்டு போயிட்டு வா, நான் அந்த அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரிடா, நான் அருளை உள்ள கூட்டிட்டு போயிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் அங்கே நின்னுங்க. எங்க ஊர் பசங்க ஏதாவது வாய் கொடுத்தாலும் நீங்க வாய் கொடுக்காதீங்க, ஓகேவா? அவங்க வம்பளுக்கு கிடந்து தான் அலைவாங்க, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க, சரியா?
ம் சரி மச்சான், நீங்க போயிட்டு வாங்க.
வார்லு போலாம்.
டேய் சபரி, உன் தங்கச்சி கோயிலுக்குள்ள இருப்பாள்ல?
தெரியலடா, உள்ள கோயிலுக்குள்ள போகும்போது தான் பார்த்தேன். இன்னும் அதுக்கப்புறம் என்ன அவளை பார்க்கவே இல்லை. உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
என்னமோ தெரியல மச்சான், இந்த ஆளை பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்டா, நல்லா தானே பேசுறாரு, பார்க்க அழகாவும் சிரிச்ச முகமாவும் இருக்கார்ல. என்னடா உன் தங்கச்சிக்கு எதுவும் மாப்பிள்ளை பாக்குறியா என்ன? டேய் ஏன்டா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுற? எனக்கு எங்கடா தங்கச்சி இருக்கு, புதுசா கேள்வி கேக்குற?
அப்புறம் என்னடா சிரிச்ச மாமா இருக்கு முறைச்ச மாமா இருக்கு. அவரும் நம்மள மாதிரி ஒரு ஆம்பளை தானே. ஆமா, உனக்கு என்ன ஆம்பளை திடீர்னு ரொம்ப பிடிச்சிருக்கு? என்னாச்சு உனக்கு? டேய் டேய் எப்பா சாமி, நீ கதையை மாத்தி விட்டு போயிடாத. எனக்கு அவரையும் பிடிக்கல, அவர் பேசுறதும் பிடிக்கல. போதுமா, வா நாம போய் அங்க நிக்கலாம். சரி சரி வா போகலாம். ஐயோ, அது ஒரு கதைன்னு வேற சொல்லிட்டு போனானே. அந்த கதையை கேட்கலன்னா எனக்கு தூக்கம் வராது. இவன் எப்ப வெளில வர்றது, அந்த கதையை எப்ப நம்ம கேட்கறது? நம்மளும் அவங்க கூடவே உள்ள போயிருக்கலாமோ? எல்லாம் இந்த பிரதீப் நாய் பண்ற வேலை தான். அவன் பண்ற வேலை தான் எல்லாமே. அழகு போல அவனோடயே போயிருப்பேன். இடையில வந்து பேசி கெடுத்துட்டான். இவனை பத்தி பேசி இப்ப என்ன ஆக போகுது? அவங்க உள்ள போயிட்டாங்க. போய் அவன் சோனியோட பேசுவானோ? பேசுவான். சபரிக்கிட்டே உன் தங்கச்சிங்கடான்னு கேக்குறான். அப்ப கண்டிப்பா போய் பேசுவான். என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு கோயிலுக்குள்ள போயிடலாமா? எங்க கூடவே ஒருத்தனை வச்சுக்கிட்டு சுத்துறேன். இவன் ஒருத்தன் போதும், அங்க போக வேண்டாம் இங்க போக வேண்டாம்னு சொல்றதுக்கு. வரட்டும், வெயிட் பண்ணுவோம். எதா இருந்தாலும் பேசி கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்ன போனவங்களை இன்னும் ஆளை காணோம், என்ன பண்றாங்க இன்னும்? அவ்வளவு கூட்டமாவா இருக்கு கோயிலுக்குள்ள? இல்லையே, நம்ம வரும்போது அவ்வளவு கூட்டம்லாம் இல்லையே. ஐயோ, அவங்களோடயே போயிருக்கலாம். இப்படி இங்க என்ன புலம்புற நேரத்துக்கு அவன் கூட போயிருந்தாலும் அது கொஞ்சம் நிம்மதியாவது இருந்திருப்பேன். எல்லாம் தான் என் பக்கத்துல நிக்கிறானே, இவனால வந்தது. ஒருவேளை சோனிய பார்த்திருப்பானோ? பார்த்திருக்கலாம், சொல்ல முடியாது. அவனும் கோயிலுக்குள்ளதான் இருந்தான், கண்டிப்பா பார்த்திருப்பான். டேய் சிவா, அந்த பிள்ளைய பாருடா, அந்த புள்ள ஹேர் ஸ்டைல பாரு எப்படி இருக்குன்னு. என்னாச்சு மச்சான், அந்த பிள்ளை ஹேர் ஸ்டைல் உனக்கு பிடிக்கலையா? டேய் என்ன ரகண்டா நீ, உன்னை எதுல சேர்க்கறதுன்னே எனக்கு தெரியலடா. ஏன்டா என்னை போட்டு படுத்துற? என்ன மச்சான் சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு இங்க நடக்கிற எதுவும் சரியா படல பிரதீப். என்ன சொல்ற, என்ன சரியா படல? இல்லடா, இப்ப இங்க வந்ததுல இருந்து இங்க நடக்கிற எதுவுமே எனக்கு சரியா படல. என்ன நடக்குது, என்ன எனக்கு சரியா படல, எனக்கு எதுவும் புரியலையே. என்னாச்சு மச்சான், எதுக்கு என்னை அப்படி பாக்குற? உண்மையுமே நீ சொல்றது எனக்கு புரியலடா. என்ன நடக்குது, என்ன உனக்கு சரியா படல? எதா இருந்தாலும் தெளிவா சொன்னதானே எனக்கு புரியும். நீ பாட்டுக்கு இங்க நடக்கிறது எதுவும் எனக்கு சரியா படல சரியா படலன்னு மட்டும் தானே சொல்லிக்கிட்டு இருக்க. என்னன்னு சொன்னா எனக்கு விளங்கும். இல்ல பிரதீப், இப்போ சக்தி என்ன தம்பி வந்தார்ல? ஆமா, அருள் அவர் வந்தாரு. இப்ப என்ன அவருக்கு என்ன? அவர் பேசுறது எதுவும் எனக்கு சரியா படலடா. ஏய், அவர் வந்து நம்மளோட எவ்வளவு நேரம் பேசிட்டாரு, எத்தனை வார்த்தை பேசிட்டாரு, அதுக்குள்ளேயே அவர் பேசுனது சரியா படல அப்படிங்கிற. அவர் என்ன பேசினாரு நம்ம கிட்ட? இன்னும் எதுவுமே பேசலையே, அதுக்குள்ளேயுமே சரியா படல அப்படின்னு சொல்ற. இல்லடா, அவர் வந்ததுமே சபரியை எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்டாரு. கேட்டதும் அவனு நல்லா இருக்கான்னு சொன்னான். ஆமாண்டா சொன்னாங்க. இதுல என்ன உனக்கு சரியா படல? ஏய், இருடா, மத்த நேரத்துல எல்லாம் எதுவும் பேச மாட்டேன். ஆனா நான் பேசும்போது மட்டும் என்னை பேச விட மாட்டேன். முதல்ல நான் சொல்றதை முழுசா கேளுடா. நல்லா இருக்கியான்னு கேட்டாரு. கேட்டுட்டு அவங்க அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்னு கூட கேட்காம உடனே சோனி எங்கன்னு கேட்டாரு. ஏன்டா?
ஆ சரி மச்சான், சரி. இப்பதான் புரியுது என்ன சரியா படலைன்னு. அவர் வந்து மத்த எதுவும் பேசுனதெல்லாம் உனக்கு சரியா படாம இல்ல, சோனி பேரை சொன்னதுதான் இப்போ உனக்கு சரியா படல. அதாவது உன் ஆளை பத்தி பேசினதுதான் உனக்கு சரியா படல, அதானே? டேய் அப்படி இல்லடா, நான் சொல்றது முழுசா கேளு. இவ்வளவு தூரம் பேசினாரு எல்லாம் ஓகே தான். அது என்ன, அவங்க தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்க அப்பா இருக்காங்க, அவங்க அம்மா இருக்காங்க, அவங்களெல்லாம் கேட்காம டைரக்டா சோனியை பத்தி கேக்குறாங்களே ஏன்டா? ஏய் இதுல என்னடா இருக்கு? சொந்தக்காரவங்க பக்கத்து பக்கத்துல வீடு இருக்கு, ஏதாவது ஒண்ணுன்னா அவங்கள்ட்ட தான் பேசிப்பாங்க. சின்ன வயசுல இருந்து எல்லாரும் ஒன்னா பேசி பழகிருப்பாங்க, இதுல என்ன இருக்கு? ஓ ஓகேடா, நீ சொல்றதும் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் சோனி மட்டும்தான் அவனுக்கு தெரியுமா என்ன? சோனி தங்கச்சி இருக்கிறா, அப்புறம் பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு நேரா சோனியை கேக்குறதுக்கு காரணம் சொல்ல முடியாது. அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து க்ளோஸா இருக்கலாம். என்ன அது க்ளோஸா இருப்பாங்களா? டேய் என்னடா? டேய் இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அவன் சோனியை பத்தி கேட்டது உனக்கு பிடிக்கல அதானே? ஆமா அப்படின்னு வச்சுக்கலாம். என்ன வச்சுக்கலாம்னு? அதெல்லாம் இல்ல, அப்படித்தான். சரிடா, ஆமாண்டா, எனக்கு அவன் சோனி பத்தி கேட்டது பிடிக்கல, அவன் சோனி கூட பேசுறதும் எனக்கு பிடிக்கல, அவன் சோனி கூட பேசக்கூடாது, அவ்வளவுதான். டேய் டேய் இருடா, ஏன் அவசரப்படுற? அவன் என்ன சோனியை பார்த்தானா என்னன்னே தெரியல. பார்த்துருந்தாலும் பேசியிருக்க மாட்டான். ஏன்னா ஃபேமிலியோட இருப்பாள் சோனி, எப்படி பேச முடியும்? அதெல்லாம் பேசியிருக்க மாட்டான். நான் சொல்றேன் பாரு, கண்டிப்பா பேசியிருக்க மாட்டான். கண்டிப்பா பேசியிருக்க மாட்டான்ல. எனக்கு ஏதோ மாதிரி இருக்குடா. டேய் ரொம்ப ஓவரா பண்ணாத, எனக்கு இருக்கிற டென்ஷன்ல இப்போ உன்னை கழுத்தை நினைச்சு கொன்றுவேன் பாத்துக்க. இப்ப எதுக்குடா சிரிக்கிற? இல்ல மச்சான், ஒரு வகையில நீயும் சோனியும் ஒரே மாதிரிதான் இருக்கீங்க. சோனிக்கு எப்படி நீ வேற பொண்ணோட பேசுறது பிடிக்கலையோ அதே மாதிரி அவ பேரை கூட இன்னொரு ஆள் சொல்றதுக்கு உனக்கு பிடிக்கலன்னா பாத்துக்க. சிவா என்னாச்சு மச்சான்? நான் சொன்னது எதுவும் ஹர்ட் ஆயிடுச்சா என்ன? சாரிடா, தெரியாம சொல்லிட்டேன். ச்சே ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது. அவ என்னைய எத்தனையோ தடவை திட்டியிருக்கா, அந்த பொண்ணுங்களோட பேசாத, இந்த பொண்ணோட பேசாத, எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா. எனக்கு அப்பம்போதெல்லாம் புரியலடா, அவ என் மேல லவ்ல தான் அப்படி சொல்லியிருக்கான்னு. சரி பொசசிவ் அப்படின்னு மட்டும்தான் பார்த்தேனே தவிர அவ என் மேல எவ்வளவு லவ்வா இருக்காங்கிறத நான் பார்க்க மறந்துட்டேன்ல. அவ்வளவுதான் மச்சான், அதான் இப்போ உனக்கு புரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, விடு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமே அவ உன்கிட்ட சொல்லும்போது உனக்கு தெரியும்ல, உன் மேல உள்ள லவ்ல தான் அவ அப்படி சொல்றான்னு. இப்போ புரிஞ்சிருக்கும்ல நீயும் அவன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேன்னு. ம் ஆமாண்டா, புரிஞ்சிருச்சு.
என்ன சிவா, பிரதீப், உங்களை அங்க நிக்க சொன்னா நீங்க என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க? ஏன்டா ரொம்ப கூட்டமா இருந்துச்சா?
இல்ல மச்சான், கூட்டம்லாம் அவ்வளவா ஒண்ணும் இல்ல. நீ சொன்ன மாதிரி அங்க மைக் செட் போட்டிருக்க இடத்துல போய் தான் நிக்கலான்னு போனோம். அப்புறம் இங்க பார்த்தா இந்த இடத்துல மட்டும் யாருமே இல்ல. ஏன்டா இந்த கோயில்ல மட்டும் யாரும் இல்ல?
இந்த சாமி கருப்பு சாமிங்க, யாரும் அதிகமா வரமாட்டாங்க. காவடி அன்னைக்கு தான் இனிமே இந்த கோயில் பக்கம் வருவாங்க. பசங்களே அதிகமா வரமாட்டாங்க.
அப்படியா? சரி சரி. ஆமா, சாமிலாம் கும்பிட்டு வந்துட்டீங்களா?
சாமியெல்லாம் கும்பிட்ட பிரதீப், ஆனா யாரையும் பார்க்க முடியல. யாருமே உள்ள இல்ல. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பாடா, இப்பதான் மச்சான் எனக்கு உயிரே வருது. எங்க இவன் போய் சோனியோட பேசியிருப்பானோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. டேய், இது நாள் வரையும் அவன் பேசினான்னா சொந்தக்காரவங்க நல்லா ஃப்ரெண்டா பழகிருக்கலாம். இப்பதான் உன்னைய லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டால, அவ யார்ட்டையும் பேச மாட்டா. நீ வேணா பாரு, சோனி இந்த பையன்கிட்ட பேசவே மாட்டா.
இல்லடா, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாமா இல்ல படம் எதுவும் பாக்குறீங்களா?
ஏன் மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ வேற நாளைக்கு காலையில என்னை ஆபீஸ் போக சொல்லிட்ட. ஆபீஸ் போகணும்னா நல்லா தூங்கணும். இங்க இருந்து நான் படம் பார்த்துட்டு இருந்தேன், அப்புறம் காலையில நல்லா தூங்கிடுவேன். நீ வந்து என்னை உதைப்ப. இது எனக்கு தேவையா? வாங்க நம்ம வீட்டுக்கு போய் தூங்குற வழியை பார்க்கலாம்.
ப்ரோ, அதுவும் இல்லாம நம்ம என்ன பார்க்காத படத்தையா ஓட்ட போறாங்க? நம்ம தான் இங்க தியேட்டர்ல ஓடும்போது இங்க போன்ல பாத்துட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்கு ப்ரோ இங்க உட்காந்து பாத்துட்டு இருக்கணும்? எதா இருந்தாலும் போன்லயே பாத்துக்கலாம், வாங்க.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க ப்ரோ. என்னதான் இருந்தாலும் இது மாதிரி கோயில்ல படம் ஓட்டும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நம்ம ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கறது எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா? எனக்கு இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சது இல்லை. இதனால ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு ப்ரோ.
சாரி ப்ரோ, உங்க ஊர்ல எல்லாம் இது மாதிரி கோயில் திருவிழா நடக்காதா?
இல்ல ப்ரோ, அதிகமா நாங்க எந்த கோயிலுக்கும் போனது கிடையாது. இது மாதிரி எங்க ஊர்ல கோயில் ஃபங்க்ஷன் நடத்தியும் நான் பார்த்தது இல்லை. ஆனா இது புதுசா இருக்குல்ல, அதனால ஜாலியா இருக்கு ப்ரோ.
இப்போ ஓகே ப்ரோ, அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பா இருந்து நம்ம படம் பார்த்துட்டு தான் போறோம். ரெண்டு படம் ஓட்டுவாங்க, அட்லீஸ்ட் ஒரு படமாவது இருந்து பார்த்து போறோம். ஓகேவா?
பரவாயில்ல ப்ரோ, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. 10 நாள் திருவிழால மறுபடியும் படம் ஓட்டாமலாம் இருக்க போறாங்க. அப்போ வந்து பாத்துக்கலாம். பத்தாதுக்கு நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கும். நீங்க போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நம்ம நாளைக்கு கூட வரலாம்.
ஆமாண்டா, சிவா சொல்றதும் சரிதான். இப்பதானே வந்திருக்க, போய் முதல்ல ரெஸ்ட் எடு. வீட்டுல அப்பா தங்கச்சி யாரையும் பார்க்கலன்னு வேற சொல்லிட்டு இருந்தல, போய் அவங்களெல்லாம் பாரு, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. நாளைக்கு நைட்டு வந்து பார்க்கலாம். நாளை மறுநாள் நாங்க ஆஃபீஸ் போறது சொல்ல முடியாது, பார்க்கலாம். போகலன்னா கண்டிப்பா நாளைக்கு நைட்டு எல்லாருமா சேர்ந்து படம் பார்க்க வரலாம். ஓகேவா?
ம், ஓகே சபரி. அப்புறம் என்ன, சாமி கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு போலாம்ல?
ம், கிளம்பலாம்.
என்ன நில்லுண்ணே.
என்ன சோனி குரல் மாதிரி கேக்குது?
எங்கண்ணே போனேன்? உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது?
ஏன் ஒல்லிக்குச்சி, எப்படி இருக்க? பாரேன், பெரிய ஆளாயிட்ட போல இருக்கு, பார்க்க பெரிய பொண்ணு மாதிரி இருக்குடி.
டேய் பண்ணி, நீ எப்படா வந்த? சக்தி மச்சான் மட்டும் தான் வருவாங்கன்னு நினைச்ச கோயில் திருவிழாக்கு நீ வந்திருக்கிற. இதை பத்தி யாருமே சொல்லவே இல்லை.
ஒன்றும் இல்லை மச்சான், ஒன்றும் இல்லை. தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருக்காங்கல்ல, அதனாலதான் நல்லா விசாரிக்குது. வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் பேசாது. வேணா நீ பாரு. ஏய், என்னை பார்த்தா உனக்கு இன்னும் மாதிரி பண்ணி மாதிரி தெரியுது. சின்ன வயசுல தான் குண்டா இருந்தேன், சும்மா சும்மா பண்ணி பண்ணின்னு கூப்பிட்டேன். இப்பவும் என்ன பண்ணி மாதிரி அடி இருக்கேன்.
டேய், எப்படி பார்த்தாலும் நீ என்னோட வயசுல பெரிய பையன் தான். இப்போவும் உன்னை நான் டேன்னு சொல்லி கூப்பிடல, அது மாதிரி எப்பவும் நான் பண்ணின்னு தான் கூப்பிடுவேன். ஏன் நான் கூப்பிடக்கூடாதா என்ன?
சரி ஓகே, கூப்பிட்டுக்கோ. நானும் உன்னை ஒல்லிக்குச்சி ஒல்லிக்குச்சின்னு தான் கூப்பிடுவேன், வேற எதுவும் கூப்பிட மாட்டேன். பாத்துக்கோ, சோனின்னு உன் பேரே சொல்ல மாட்டேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும். அதுக்காக உன்னை நான் பண்ணின்னு சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். நான் பண்ணின்னு தான் சொல்லுவேன்.
சபரி, டேய் சபரி.
டேய் சபரி ஒன்னும் தாண்டா.
என்னடா எதுக்குடா இப்படி அஸ்கி வாய்ஸ்க்கு கூப்பிட்டு இருக்க?
டேய் மச்சான், முதல்ல இந்த படத்தை கொஞ்சம் நிறுத்துடா. இங்க ஒருத்தன் வெந்தே செத்துருவான் போல இருக்கு.
என்னடா சொல்ற? டேய் சிவா, சிவா, டேய் மச்சான் என்னடா ஆச்சு இவனுக்கு? ஏன்டா மூஞ்சி இப்படி தொங்க போட்டுட்டு இருக்கான்?
டேய் அவன் அங்க பேசிக்கிட்டு இருக்கிறது உன் தங்கச்சியோட மட்டும் இல்லடா, இவன் ஆளோட என்ன. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை நிறுத்த சொல்லுடா.
அம்மா நீ எப்போ ஊர்லேருந்து வந்த? எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரவே இல்லை. சக்தி மச்சான் வந்தாரு, நீ வரவே இல்லையே. அத்தை வந்தாங்க, அவங்க கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
ஏய் நானும் இப்ப தாண்டி வந்தேன். வந்து பார்த்தா வீட்டுல யாரையும் காணோம். அப்ப எல்லாரும் கோயிலுக்கு தான் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு கோயிலுக்கு வந்தேன். வந்ததுமே உங்க அண்ணனை பார்த்தேன். வந்ததுமே உன்னை தான் கேட்டேன் தெரியுமா?
பண்ணி ரொம்ப அளந்து விடாத சரியா? அது எப்படி வந்தாக்களே என்னைய கேட்ப? உங்க அம்மா அப்பாவை தான் கேட்டிருப்ப, என்னைய எப்படி கேட்ப?
வேணும்னா உங்க அண்ணன்ட்ட போய் கேளு, நான் வந்தது யாரை கேட்டேன்னு.
இவன் என்ன நம்மளை கோத்து விடுறான்? ஐயோ இவன் பாக்குறத பார்த்தா நமக்கே பாவமா இருக்கே. மாப்பிள்ள மாப்பிள்ள நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத. ரெண்டு பேரும் இப்பதானே பாக்குறாங்க ரொம்ப நாள் கழிச்சு. அதனாலதான் சின்ன வயசுல பேசி பழகுன மாதிரியே மறுபடியும் பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு 2 நிமிஷம் இரு. இந்த சோனியும் கொஞ்சம் ஆர்வக்குள்ளார் தான். இரு ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன்.
பரவாயில்ல மச்சான் விடு, என்னதான் பேசுறாங்கன்னு பாக்கலாம்.
டேய் பிரதீப், என்னடா இவன் இப்படி சொல்றான்?
கேட்கணும்னு ஆசைப்படுறான், கேட்டுட்டு போறான் விடு. அவன் தலையெழுத்தை யார் மாத்த முடியும்? ஆமா அத்தை மாமாலாம் எங்க? நீ மட்டும் இங்க தனியா வந்திருக்க. ஏய் இது மாதிரிலாம் தனியாலாம் வராத சரியா? முன்னாடியாவது சின்ன பிள்ளை, இன்னும் என்ன சின்ன பிள்ளையா என்ன, பெரிய பிள்ளை ஆகிட்ட, அதுவும் பார்க்க அழகா வேற இருக்க.
ஏய் ரொம்ப கலாய்க்காத, வந்ததும் ஆரம்பிச்சிட்டு பத்தியா? சின்ன வயசுல தான் சும்மா சும்மா கலாய்ப்ப, இப்ப மறுபடியும். ம்.
ஏய் என்னடி இப்படி சொல்லிட்ட? நான் என்ன பொய்யா சொல்றேன்? உண்மையுமே அழகா இருக்க தெரியுமா? நான் வந்தாக்கல யார் இது சோனியா அப்படின்னு தான் பாத்துட்டு இருந்தேன்.
ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன், ரொம்ப ஓவரா போய் சொல்லாத.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.